பாஜக சொல்லிதான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என எதிர்த்தரப்பினர் ரவுண்டு கட்டும் நிலையில் அமித்ஷாவுக்கு அவரது பாணியிலேயே பதிலடி கொடுத்துள்ளார் விஜய். முதல் மாநாட்டிலேயே பாஜக தான் தனது கொள்கை எதிரி, திமுக தான் அரசியல் எதிரி என்று கை காட்டினார் தவெக தலைவர் விஜய். ஆனால் அவர் பாஜக மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்காமல் இருப்பதை சுட்டிக்காட்டி அவர் பாஜகவின் பி டீம் என்று திமுக உள்ளிட்ட கட்சிகள் டார்கெட் செய்தனர். ரஜினிகாந்தை வைத்து பாஜக செய்ய நினைத்த சில விஷயங்கள் முடியாமல் போனதால் விஜயை வைத்து காய்களை நகர்த்துகிறார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டது. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக விஜய் குரல் கொடுத்துள்ளது விவாதமாக மாறியுள்ளது. நாடாளுமன்றத்தில் பேசிய அமைச்சர் அமித்ஷா எதிர்க்கட்சியினர் ambedkar பெயரை அடிக்கடி பயன்படுத்துவதை சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்தார். ambedkar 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 என சொல்வது தற்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இத்தனை முறை சொல்லியிருந்தால் 7 பிறவியிலும் சொர்க்கத்தில் இடம் கிடைத்திருக்கும். ambedkar பெயரை இன்னும் 100 தடவை கூட சொல்லுங்கள், ஆனால் ambedkar பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்று கூறியிருந்தார். இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். அவர்களுடன் விஜயும் இணைந்துள்ளார். இது தொடர்பான அவரது பதிவில், யாரோ சிலருக்கு வேண்டுமானால் ambedkar பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். ambedkar ambedkar ambedkar, அவர் பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அண்ணலை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன் என கூறியுள்ளார். ambedkar பெயரை 6 முறை சொல்லி நக்கல் செய்யும் உடல் மொழியில் amit shah பேசியதாக எதிர்க்கட்சிகள் கடுப்படைந்தனர். அவரது பாணியிலேயே ambedkar பெயரை 3 முறை குறிப்பிட்டு நாங்கள் சொல்லத்தான் செய்வோம் என பதிலடி கொடுத்துள்ளார் விஜய். இந்த பதிவை வைத்து பாஜகவுக்கு ஆதரவாக விஜய் செயல்படுவதாக சொன்னது தவறு என தவெக தொண்டர்கள் கூறி வருகின்றனர்.